முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மே ஒன்பதாம் தேதிக்கு பிறகு சதுர்கிரக ராஜ யோகம் காரணமாக நான்கு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பண மழையானது குவிய இருக்கிறது. அதாவது சில ராசிக்காரர்களுக்கு இந்த சதுர்கிரக ராஜ யோகமானது பல அற்புதமான பலன்களை அனைத்துமே அள்ளி குவிக்க இருக்கிறது. தொழில் வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, தனிப்பட்ட வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, எவ்வளவுக்கு எவ்வளவு கஷ்டங்களை நீங்க பார்த்து வந்தீங்களோ அவை அப்படியே நேர்மறையாக உங்களுக்கு மாற இருக்கிறது. தற்பொழுது உருவாக இருக்கின்ற சதுர்கிரக ராஜ யோகம் காரணமாக அதிர்ஷ்டத்தையும் பணத்தையும் பெறப்போகும் அந்த நான்கு ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். சதுர்கிரக ராஜ யோகம் காரணமாக அதிர்ஷ்டத்தையும் பணமழையும் பெறப்போகும் அந்த முதல் ராசி ரிஷபராசி. ரிஷபராசி அன்பர்களே, சதுர்கிரக ராஜ யோகத்தால் ரிஷபராசிக்காரர்களுக்கு நிதி ஆதாயங்கள் அனைத்தும் வந்து குவிய இருக்கிறது. மே ஒன்பதாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய வியாபாரத்தை பொறுத்தவரைக்கும் இரட்டிப்பு லாபம் வந்து காணப்படும். புதிய தொழில் தொடங்க விரும்புவோருக்கு இது ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக, ஒரு நேரமாக அமைய இருக்கிறது. அதாவது சுக்கிரன் மூலமாக பல நன்மைகள் இந்த நேரத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகுது. வெளிநாட்டில் தொழில் தொடங்க விரும்புவோருக்கு மிகப்பெரிய அளவில் நன்மைகள் அனைத்துமே நடக்க போகுது. நீண்ட நாட்களாகவே வெளிநாட்டிற்கு சென்று வேலை தொடங்க வேண்டும், சொந்தமாக தொடங்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கும் ரிஷபராசி அன்பர்களை, உங்களுடைய நீண்ட கால கனவு தற்பொழுது நனவாக இருக்கிறது. ஆன்மீக விஷயத்தை பொறுத்தவரைக்கும் இந்த நேரத்தில் உங்களுக்கு நாட்டம் அதிகரித்து காணப்படும். இது உங்களுக்கு மன அமைதியை அதிகரித்து கொடுக்கும். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரைக்கும் கணவன் மனைவிக்கு இடையே புரிதல் இல்லாமல் இருவருக்கும் இடையே சண்டை சச்சரவு மட்டுமே காணப்படும். அந்த பிரச்சனைகள் அனைத்துமே முற்றிலுமாக முடிவுக்கு வர இருக்கிறது. இனிமேல் உங்களது திருமண வாழ்வில் மகிழ்ச்சியானது அதிகரித்து காணப்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான மற்றும் அமைதியான ஒரு சூழலானது நிலவ இருக்கிறது. முக்கியமாக உங்களுடைய குடும்பத்துடன் பயணம் செய்யும் வாய்ப்புகள் இந்த நேரத்தில் அதிக அளவில் இருக்கிறது. திருமணம் செய்து கொள்ள நினைப்பவர்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் அனைத்துமே தற்பொழுது உருவாக இருக்கிறது. அப்பேற்பட்ட நன்மைகள் அனைத்தும் முக்கியமாக உருவாக போகுது. ரிஷபராசி அன்பர்களை, மனதில் ஒரு ஆசையை வைத்து கொண்டு செய்யலாமா வேண்டாமா என்று பலவிதமான சிந்தனையில நீங்க இருக்கீங்க. தற்பொழுது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டம் சதுர்கிரக ராஜ யோகம் காரணமாக அதிர்ஷ்டம் அடிக்க போகுது. இதனால் நீங்கள் மனதில் எந்த ஒரு ஆசையை வைத்து கொண்டு இருந்தாலும் சரி, தயங்காமல் அதற்கான முயற்சியை வந்து செய்யுங்கள். அது வெற்றியாக மட்டுமே மாறக்கூடும். சதுர்கிரக ராஜ யோகம் காரணமாக அதிர்ஷ்டத்தையும் பணமழையும் பெறப்போகும் அந்த இரண்டாவது ராசி மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த சதுர்கிரக ராஜ யோகத்தால் வேலையை பொறுத்தவரைக்கும் நீங்கள் பல சாதனைகளை செய்து முடிப்பீர்கள். முக்கியமாக பணியிடத்தில் உங்களுடைய முயற்சிகளுக்கு நல்ல ஒரு அங்கீகாரமானது கிடைக்கப் போகுது. சக ஊழியர்களிடமிருந்து நீங்கள் இந்த நேரத்தில் பாராட்டுகளையும் பெறலாம். அதே போல வியாபாரிகளும் இந்த காலகட்டத்தில் சிறப்பான பலன்கள் அனைத்தையும் அனுபவிக்கலாம். மார்க்கெட்டிங், ஊடகம், எழுத்துத்துறையில் பணிபுரிபவர்கள் இந்த நேரத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் அடித்து ராஜயோகமே உருவாக இருக்கிறது. பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனம் செலுத்துவது ரொம்ப நல்லது. மிதுன ராசி அன்பர்களே, ஒரு முறைக்கு பல முறை யோசித்து எந்த ஒரு பணத்தையும் நீங்கள் செலவழிக்க வேண்டும். அதே போல சமூக பிரச்சனைகளிலும் கொஞ்சம் கவனம் செலுத்துவது நல்லது. கடன் பிரச்சனைகள் வெகுவாக இந்த நேரத்தில் குறையும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. வெளிநாடு செல்ல விரும்புவோருக்கு அதற்கான வாய்ப்புகள் அனைத்தும் தற்பொழுது உருவாக போகுது. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சியும் அமைதியும் நிறைந்த ஒரு தருணமாக இந்த தருணம் தற்பொழுது மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை வந்து கொண்டு வர இருக்கிறது. இதனால் முக்கியமாக உங்களது சொந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கடன் வாங்கி தான் சொந்த தொழிலை தொடங்கியிருப்பீங்க. தொடங்குவதில் இருந்தே வந்து லாபமே இல்லாமல் அந்த கடனையும் அடைக்க முடியாமல் ஒரே நஷ்டத்தை மட்டுமே நீங்கள் வாழ்க்கையில் பார்த்துட்டு வரீங்க. அவை அனைத்துமே வந்து முடிவுக்கு வர இருக்கிறது. அடுத்தபடியாக சதுர்கிரக ராஜ யோகம் காரணமாக அதிர்ஷ்டத்தையும் பணமழையும் பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசிக்காரர்களுக்கு சதுர்கிரக ராஜ யோகத்தால் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டசாலிகளாக நீங்கள் மாற இருக்கிறீங்க. எது செய்தாலும் சரி அதிர்ஷ்டம் உங்க பக்கம் வந்து இருக்கும். அப்பேற்பட்ட நன்மைகள் நடக்க போகுது. உங்களது வாழ்க்கையில் இத்தனை நாட்களாக நிலவி வந்த அனைத்து பண பிரச்சனைகளும் ஒன்றுமே இல்லாமல் கண்ணும் காணாமல் போக போகுது. பிறந்ததிலிருந்தே பண பிரச்சனை அப்படின்னா பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே உங்கள்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். பண பிரச்சனைகள் இல்லாத ஒரு நாள் கூட இருந்திருக்காது. அப்பேற்பட்ட உங்களுக்கு இந்த மே ஒன்பதாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய பண பிரச்சனைகள் இருந்த இடமே தெரியாமல் போக போகுது. தொழிலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பெயரும் புகழும் அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்கும். இந்த காலகட்டத்தில் அதாவது மற்றவர்களின் நம்பிக்கையை நீங்கள் மிக விரைவாக சம்பாதிப்பீர்கள். வியாபாரத்தில் அதாவது வியாபாரத்தில் இருப்பவர்கள் இக்காலகட்டத்தில் எதிர்பாராத அளவில் லாபத்தையும் பெற முடியும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு நீங்கள் விரும்பிய வேலைகள் அனைத்துமே வந்து கிடைக்க போகுது. அதாவது அனைத்து நிதி சிக்கல்களிலிருந்தும் நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள். அப்பேற்பட்ட நன்மைகள் பண ரீதியாக மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பல பிரச்சனைகளை கடந்த மூன்று மாதமாகவே பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த பண பிரச்சனைகள் அனைத்தும் முடிவுக்கு வர இருக்கிறது. அப்படி முடிவுக்கு வந்தால் போதும், உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி மட்டுமே வந்து காணப்படும். சதுர்கிரக ராஜ யோகம் காரணமாக அதிர்ஷ்டத்தையும் பணமழையும் பெறப்போகும் அந்த நான்காவது ராசி கும்பராசி. கும்பராசி அன்பர்களே, மே ஒன்பதாம் தேதிக்கு பிறகு கும்பராசிக்காரர்களுக்கு இந்த சதுர்கிரக ராஜ யோகத்தால் புகழும் செல்வமும் வந்து குவிய இருக்கிறது. எப்படி எந்த ரூபத்தில் இருந்து வருகிறதே என்று தெரியாது. ஆனால் புகழும் செல்வமும் செல்வமும் வந்து குவிய போகுது. உங்களுடைய நீண்ட கால நிதி பிரச்சனைகள் அனைத்துமே உங்களை விட்டு செல்வதற்கான ஒரு நேரம் பிறந்து விட்டது. அதாவது கும்பராசி அன்பர்களை, உங்களுடைய வேலையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த நேரத்தில் பலவிதமான சாதனைகளை செய்து வெற்றியை வந்து காண்பீர்கள். கடந்த கால முதலீடுகள் வந்து உங்களுக்கு எதிர்பாராத அளவில் லாபத்தை அனைத்தையுமே வந்து கொடுக்க போகுது. எதிர்காலத்தை பாதுகாக்க புதிய முதலீடுகள் இந்த நேரத்தில் செய்யப்படும். கூட்டு தொழிலில் இருப்பவர்களுக்கு சிறப்பான நன்மைகள் அனைத்துமே வந்து தேடி வர இருக்கிறது. திருமண வாழ்க்கையானது மிக மிக மகிழ்ச்சிகரமாக இருக்க போகுது. திருமண வாழ்க்கையில் இத்தனை நாட்களாக ஏதாவது ஒரு ரூபத்தில் பிரச்சனைகள் வந்து கொண்டே இருந்திருக்கும். அது உங்களுடைய குடும்பத்தில் இருக்கும் ஒரு நபராலேயே உருவாகி கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது அந்த பிரச்சனைகள் அனைத்தும் முடிவுக்கு வர இருக்கிறது. முக்கியமா பணப்பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் கூட அவை அனைத்துமே ஒன்றுமே இல்லாமல் போக போகுது. சதுர்கிரக ராஜ யோகம் காரணமாக நான்கு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் இருந்து வந்த பண கஷ்டங்கள் அனைத்தும் முற்றிலுமாக முடிவுக்கு வர இருக்கிறது. இந்த ராஜ யோகத்தால் அதிர்ஷ்டம் அடித்து பணமழையும் குவிய இருக்கிறது. தற்பொழுது பணமழையை பெறப்போகும் முதல் ராசி ரிஷப ராசி, இரண்டாவது மிதுன ராசி, மூன்றாவது ராசி தனுசு ராசி, நான்காவது ராசி கும்ப ராசி. நான்கு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் இருந்து வந்த பண பிரச்சனைகள் அனைத்துமே ஒன்றுமே இல்லாமல் போக போகுது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.